அமெரிக்காவின் மூலோபாய சிந்தனையை தள்ளாட்டிய ஒரு அறிக்கை சமீப காலங்களில் உலக பாதுகாப்பு வட்டாரங்களின் கவனத்தை இந்தியா பக்கம் ஈர்த்தது. இந்த அறிக்கை ஏதேனும் போட்டி நாடு அல்லது எதிரி உளவு அமைப்பின் இல்லை, மாறாக அமெரிக்காவின் புகழ்பெற்ற சிந்தனைக் குழுவான கவுன்சில் ஆன் ஃபாரின் ரிலேஷன்ஸின் அறிக்கைதான். இந்த ஆவணம் தெளிவான வார்த்தைகளில் இவ்வாறு ஒப்புக்கொண்டது: இந்தியாவின் இராணுவ திறன்கள் குறித்து அமெரிக்கா இதுவரை கொண்டிருந்த புரிதல் மட்டுமல்லாமல் அசம்பூர்ணமானது மட்டுமல்ல, பல அடுக்குகளில் தவறாக சித்தரிக்கப்பட்டது. நெடுங்காலமாக வரையறுக்கப்பட்ட பிராந்திய சக்தியாக பார்த்து வந்த இந்தியா நவீன போரின் வரையறையை அமைதியாக மாற்றிவிட்டது. இதுவரை அமெரிக்க மூலோபாயவாதிகள் இந்தியாவின் இராணுவ தயார்நிலை முதன்மையாக தளவாட அடிப்படையிலானது என்று நம்பி வந்தனர். அதாவது போர் விமானங்கள், ஏவுகணைகள் அல்லது ராடார்கள் போன்ற தனித்தனி திறன்களின் திரட்டல். ஆனால் சிஎஃப்ஆர் அறிக்கையின்படி இந்தியா அதைவிட மிக தொலைவு சென்று நவீன நெட்வொர்க் மையப்படுத்தப்பட்ட போரின் அடிப்படை கருத்தை புதிதாக வரையறுக்கும் ஒருங்கிணைந்த போர் கட்டமைப்பை உருவாக்கியுள்ளது. இந்த வெளிப்பாடு மேலும் முக்கியமானது, ஏனெனில் அமெரிக்கா தானே இதுபோன்ற நெட்வொர்க்கை தன் உலக இராணுவ ஆதிக்கத்தின் முதுகெலும்பாக கருதுகிறது. அமெரிக்க இராணுவ பலம் பல தசாப்தங்களாக நேட்டோ மையப்படுத்தப்பட்ட சி ஃபோர் ஐஎஸ்ஆர் அமைப்பை சார்ந்துள்ளது. இதில் கட்டளை, கட்டுப்பாடு, தொடர்பு, கணினிகள், உளவு, கண்காணிப்பு மற்றும் உளவறிதல் ஒரு பொதுவான நெட்வொர்க்கில் இணைக்கப்பட்டுள்ளன. இந்த நெட்வொர்க் காரணமாகவே அமெரிக்கா தன் இராணுவத்தின் மீது மட்டுமல்லாமல் மொத்த நேட்டோ பாதுகாப்பு கட்டமைப்பின் மீதும் பயனுள்ள கட்டுப்பாடு கொண்டுள்ளது. யாரேனும் ஒரு நாடு தன் மேம்பட்ட ஆயுதங்களை வாங்கினால் கட்டாயம் இந்த நெட்வொர்க்கின் ஒரு பகுதியாகிவிடும் என்று அமெரிக்கா நம்புகிறது. அதே சிந்தனையுடன் அமெரிக்கா இந்தியாவுக்கு F fifteen E X Eagle two போன்ற சக்தி வாய்ந்த போர் விமானங்களை வழங்க முன்வந்தது. இந்த முன்மொழிவு வெறும் ஒரு விமான விற்பனை மட்டுமல்ல, அமெரிக்க சி ஃபோர் ஐஎஸ்ஆர் நெட்வொர்க்குக்கு அணுகல் உத்தரவாதமும் கூட. போயிங் நிறுவனத்துக்கு இந்தியாவில் இந்த போர் விமானத்தை சந்தைப்படுத்தும் உரிமையும் வழங்கப்பட்டது. இந்த அடையாள அனுகூலத்தில் இந்தியா அமெரிக்க பாதுகாப்பு அமைப்புடன் இணைந்துவிடும் என்று அமெரிக்காவுக்கு நம்பிக்கை இருந்தது. ஆனால் இங்குதான் அமெரிக்க மதிப்பீடு தவறிவிட்டது. இந்தியா நேட்டோ நெட்வொர்க்கில் சேர ஆர்வம் காட்டவில்லை. அமெரிக்க இராணுவ கட்டமைப்பை சார்ந்த பாதையை தேர்ந்தெடுக்கவில்லை. மாறாக வாஷிங்டன் எதிர்பாராத ஒரு அடியை எடுத்து வைத்தது. தன் சொந்த வளங்கள், தொழில்நுட்பம் மற்றும் மூலோபாய சுதந்திரத்தின் அடிப்படையில் சொந்த நெட்வொர்க் ஃபியூஷன் ஆர்கிடெக்சரை உருவாக்கத் தொடங்கியது. இது இப்போது அதன் மிகப்பெரிய இராணுவ வெற்றிகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த சொந்த நெட்வொர்க்கின் சிறப்பு என்னவென்றால், இந்தியாவின் அனைத்து விமான பாதுகாப்பு மற்றும் தாக்குதல் வசதிகள் நாட்டில் தயாரிக்கப்பட்டவையாக இருந்தாலும் அல்லது வெளிநாடுகளிலிருந்து வாங்கப்பட்டவையாக இருந்தாலும் ஒரே டிஜிட்டல் கட்டளை அமைப்பில் இணைக்கப்பட்டுள்ளன. பிரான்ஸ் போர் விமானங்களாக இருந்தாலும், ரஷ்யாவிலிருந்து வந்த தளங்களாக இருந்தாலும், சொந்த விமான பாதுகாப்பு அமைப்புகளாக இருந்தாலும், வெளிநாட்டு ஏவுகணைகளாக இருந்தாலும், அல்லது ஏடபிள்யூஏசிஎஸ் விமானங்களாக இருந்தாலும், அல்லது நில ராடார்களாக இருந்தாலும், அனைத்தும் ஒரு பொதுவான நெட்வொர்க் வழியாக நிகழ்நேரத்தில் தொடர்பு கொள்கின்றன. இதனுடன் இந்திய செயற்கைக்கோள்கள் இந்த முழு கட்டமைப்பிற்கும் மேலிருந்து தொடர்ச்சியாக தகவல் வழங்குகின்றன.
சிஎஃப்ஆர் அறிக்கையின்படி இந்த நெட்வொர்க் வெறும் தகவல் பகிர்வுடன் நின்றுவிடவில்லை, முடிவெடுக்கும் செயல்முறையையும் முழுமையாக மாற்றிவிட்டது. இப்போது இந்த அமைப்பு வினாடிகளில் முடிவெடுக்க முடியும். எந்த இலக்கின் மீது போர் விமானத்திலிருந்து தாக்குதல் நடத்துவது நல்லது அல்லது நிலத்திலிருந்து ஏவுகணை ஏவுவது மேலும் பயனுள்ளதா என்பதை. இதனால் பதிலடி நேரம் கணிசமாக குறைந்தது. ஆயுதத் தேர்வு மேலும் துல்லியமானதும் சமநிலையானதுமாக மாறியது. இங்குதான் இந்தியா பாரம்பரிய இராணுவ சிந்தனையில் பின்னுக்கு தள்ளியது. அறிக்கை மேலும் சுட்டிக்காட்டுகிறது, நேட்டோவிலும் இந்த அளவிலான ஒருங்கிணைந்த நெட்வொர்க் அமெரிக்காவுக்கு மட்டுமே முழுமையாக உள்ளது. பல ஐரோப்பிய நாடுகளுக்கு மேம்பட்ட போர் விமானங்கள் உள்ளன, ஆனால் சுதந்திர செயற்கைக்கோள் நெட்வொர்க் இல்லை. சில நாடுகளுக்கு செயற்கைக்கோள்கள் உள்ளன, ஆனால் அவை பல அடுக்கு இராணுவ நெட்வொர்க்குடன் இணைக்கப்படவில்லை. பிரான்ஸ் போன்ற நாடுகள் அமெரிக்க போர் விமானங்களை வாங்கவில்லை. அவற்றுக்கும் அமெரிக்கா போன்ற முழு நெட்வொர்க் கட்டமைப்பு இல்லை. இதுவே காரணமாக பல தசாப்தங்களாக நேட்டோ பாதுகாப்பு கட்டமைப்பின் மீது அமெரிக்கா நூறு சதவீதம் கட்டுப்பாடு கொண்டுள்ளது. ஆனால் இந்தியா இந்த மாதிரியை பின்பற்ற தெளிவாக மறுத்துவிட்டது. அமெரிக்க போர் விமானங்களை வாங்குவது வெறும் ஒரு விமானத்தை எடுப்பது மட்டுமல்ல, தவிர்க்க முடியாமல் அமெரிக்க ஏவுகணை சூழலும் மூலோபாய கட்டுப்பாடும் ஒரு பகுதியாகிவிடும் என்பதை இந்தியா அறியும். தன் மூலோபாய சுதந்திரத்திற்கு முன்னுரிமை கொடுத்து இந்த ஆபத்தை எடுக்க மறுத்துவிட்டது. சிஎஃப்ஆர் அறிக்கையில் மிக முக்கியமான குறிப்பு என்னவென்றால், அமெரிக்காவின் தற்போதைய கவலை இந்தியாவின் இராணுவ எண்ணிக்கை அல்லது இராணுவர்களின் பிரிவு குறித்து அல்ல. உண்மையான கவலை இந்தியாவின் நெட்வொர்க் அடிப்படையிலான போர் திறனும் சொந்த ஏவுகணை சூழலும் குறித்து. இது எந்த வெளிக்கட்டுப்பாடும் இல்லாமல் வளர்ச்சியடைந்து வருகிறது. இந்த திறன் பிராந்திய சமநிலையை மட்டுமல்ல, எதிர்கால போர்களில் சக்தி மையங்களை.
இந்த அறிக்கை மூலம் முதல் முறையாக அமெரிக்க மூலோபாய சமூகம் வெளிப்படையாக ஒப்புக்கொண்டது. இந்தியா இப்போது வெறும் உயர்ந்து வரும் சக்தி மட்டுமல்ல, நவீன போர் திசையை தீர்மானிக்கும் சுதந்திர வீரராக மாறிவிட்டது. இந்தியா இந்த வெற்றியை நேட்டோ கட்டமைப்பில் பங்கேற்காமல், அமெரிக்க நெட்வொர்க்கை சார்ந்து கொள்ளாமல் அடைந்தது என்பதால் மேலும் முக்கியமானது. இதுவே உண்மை அமெரிக்காவை சுய பரிசீலனைக்கு கட்டாயப்படுத்தியது. இந்தியாவில் உண்மையான பலத்தை புரிந்து கொள்வதில் வரலாற்று தவறு செய்துவிட்டோமா என. அமெரிக்க அறிக்கைக்கு பிறகு ஏற்பட்ட மிக முக்கியமான மாற்றம் என்னவென்றால், உலக மூலோபாய விவாதங்களில் இந்தியாவின் பங்கின் மறுமதிப்பீடு. இப்போது இந்தியாவை வெறும் ஆசியா பசிபிக் பிராந்திய சமநிலைப்படுத்தியாக மட்டும் பார்க்காமல், எதிர்கால போர்களின் விதிகளை தீர்மானிக்கும் நிலையில் உள்ள நெட்வொர்க் திறனுள்ள இராணுவ சக்தியாக பார்க்கின்றனர். இந்த மாற்று வெறும் இராணுவ சிந்தனைக்கு மட்டுமல்ல, தூதரகம், பாதுகாப்பு கூட்டணிகள் மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்பு திசைகளும் இதனால் பாதிக்கப்படுகின்றன. இந்த அறிக்கையின் மற்றொரு பக்கம் என்னவென்றால், பல்வேறு நாடுகளிலிருந்து வாங்கிய ஆயுதங்களை ஒரு பொதுவான கட்டளை அமைப்பில் எவ்வாறு இணைத்தது என்பது. இது நீண்ட காலமாக மேற்கத்திய நாடுகளுக்கு தொழில்நுட்ப சவாலாக இருந்து வருகிறது. பொதுவாக அமெரிக்க, ரஷ்ய மற்றும் ஐரோப்பிய அமைப்புகள் ஒன்றுக்கொன்று இணக்கமாக இருக்காது என்று நம்பப்பட்டது. ஆனால் இந்தியா இந்த போக்கை உடைத்து அரசியல் விருப்பமும் தொழில்நுட்ப புதுப்பித்தலும் கொண்டு இது சாத்தியம் என்பதை காட்டியது. அறிக்கை மேலும் குறிப்பிடுகிறது, இந்தியாவின் இந்த திறன் ஒரேயடியாக வளரவில்லை. இதன் பின்னால் ஆண்டுகளின் திட்டமிட்ட தயார்நிலை உள்ளது. சொந்த மென்பொருள், பாதுகாப்பான டேட்டா இணைப்புகள் மற்றும் குறியாக்கப்பட்ட தொடர்பு அமைப்புகளில் இந்தியா அமைதியாக முதலீடு செய்தது. இது பொது மேடைகளில் அதிக பிரச்சாரம் பெறவில்லை. இதுவே காரணமாக அமெரிக்க மதிப்பீடு இந்த தயார் நிலையை சரியான நேரத்தில் அடையாளம் காண முடியவில்லை. மற்றொரு முக்கியமான அம்சம் இந்தியாவின் மூலோபாய ரகசியத்தன்மையுடன் தொடர்புடையது. பல நாடுகள் தங்கள் இராணுவ திறன்களை காட்சிகள் மூலம் காட்டுவதில் நம்பிக்கை வைக்கின்றன. ஆனால் இந்தியா தன் நெட்வொர்க் மற்றும் ஒருங்கிணைப்பு அமைப்பை வேண்டுமென்றே குறைந்த சுயவிவரத்தில் வைத்திருந்தது. சிஎஃப்ஆர் அறிக்கையின்படி இதுவே மூலோபாயம் இந்தியா பக்கம் வேலை செய்தது. ஏனெனில் இதனால் எதிரிகளும் கூட்டாளிகளும் இருவரும் அதன் உண்மையான திறனை குறைத்து மதிப்பிட்டனர். இந்த அறிக்கையில் இந்திய விமானப்படையின் பங்கையும் புதிய கோணத்தில் பார்த்தனர். கடந்த காலத்தில் இந்திய விமானப்படையை முதன்மையாக தளவாட மையப்படுத்தப்பட்ட பலமாக கருதினர். ஆனால் இப்போது தெளிவாகியுள்ளது, அது டேட்டா இயக்கப்பட்ட பலமாக மாறிவிட்டது. இங்கு பைலட் விட நெட்வொர்க் மற்றும் நிகழ்நேர உளவு மேலும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அமெரிக்க பகுப்பாய்வாளர்களின்படி இந்தியாவின் இந்த மாதிரி நேட்டோவில் இல்லாத நாடுகளுக்கும் உதாரணமாக நிற்கிறது. அதே நேரம் மேம்பட்ட போர்த்திறனை வளர்க்க விரும்புபவர்களுக்கு இந்த அம்சம் அமெரிக்காவுக்கு அசௌகரியமானது. ஏனெனில் இதனால் அதன் பாரம்பரிய தொழில்நுட்ப ஆதிக்கமும் செல்வாக்கு பகுதிகளும் சவால் எதிர்கொள்கின்றன. அறிக்கை மேலும் காட்டுகிறது, இந்தியாவின் இந்த நெட்வொர்க் வெறும் விமானத்துறைக்கு மட்டுமல்ல, எதிர்காலத்தில் இதை கடற்படை மற்றும் நிலப்படையுடன் மேலும் ஆழமாக இணைக்க முடியும். அப்படி நடந்தால் இந்தியாவுக்கு மூன்று படைகளின் ஒருங்கிணைந்த போர் நெட்வொர்க் இருக்கும். இது அதை முழுமையாக பல்வேறு தள ஒத்துழைப்புகள் அளவுக்கு கொண்டு செல்லும். மற்றொரு கோணத்தில் பார்த்தால் இந்த அறிக்கை இந்திய பாதுகாப்பு கொள்கையில் ஆத்ம நிர்பரதாவின் முக்கியத்துவத்தையும் சுட்டிக்காட்டுகிறது. இந்தியா தெளிவாக கூறியுள்ளது, வெளிநாட்டு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும், ஆனால் முடிவெடுக்கும் சக்தியும் கட்டுப்பாடும் தன் கைகளிலேயே வைத்திருக்கும். இதுவே சிந்தனை அதை அமெரிக்கா அல்லது வேறு எந்த கூட்டணி செல்வாக்கிலிருந்தும் பிரித்து வைக்கிறது. சிஎஃப்ஆர் அறிக்கையில் மறைமுகமாக இதுவும் ஒப்புக்கொள்ளப்பட்டது. அமெரிக்காவின் ஆயுத விற்பனை கொள்கை இப்போது முன்பு போல் பயனுள்ளதல்ல. கடந்த காலத்தில் ஆயுதங்களுடன் நெட்வொர்க் ஈர்ப்பை வழங்கி நாடுகளை தன் அமைப்பில் சேர்த்தனர். ஆனால் இந்தியா வேறு வழிகள் உள்ளன என்றும் அவை பயனுள்ளவை என்றும் காட்டியது. இந்த அறிக்கையின் தாக்கம் அமெரிக்காவுக்கு மட்டுமல்ல, ஐரோப்பா, ஆசியா மற்றும் மத்திய கிழக்கில் உள்ள பல பாதுகாப்பு நிபுணர்கள் இப்போது இந்திய மாதிரியை ஆய்வு செய்கின்றனர். இது குறிக்கிறது, வரும் காலத்தில் இந்தியா வெறும் ஆயுத இறக்குமதியாளர் மட்டுமல்ல, இராணுவ கொட்கைகளின் ஏற்றுமதியாளரும் ஆகும்.
மற்றொரு முக்கிய அம்சம், இந்தியாவின் இந்த திறன் எந்த இராணுவ கூட்டணி அழுத்தத்திலும் இல்லாமல் சுதந்திர மூலோபாய சிந்தனை அடிப்படையில் வளர்ந்தது. இதுவே சுதந்திரம் அதை எதிர்கால நெருக்கடிகளில் மேலும் நெகிழ்வானதாகவும் எதிர்பார்ப்பாததாகவும் ஆக்குகிறது. இது எந்த நவீன இராணுவ மத்திக்கும் பெரிய பலமாக கருதப்படுகிறது. அறிக்கை மேலும் கூறுகிறது, இந்தியாவின் இந்த முன்னேற்றம் வெறும் தொழில்நுட்பமானது மட்டுமல்ல, அமைப்பு சீர்திருத்தங்களின் விளைவும் கூட. பல்வேறு அமைப்புகளுக்கு இடையே மேம்பட்ட ஒருங்கிணைப்பு, விரைவான முடிவெடுக்கும் முறை மற்றும் இராணுவ அறிவியல் சொத்துழைப்பு இந்த நெட்வொர்க்கை உண்மையாக்கியது. இந்த முழு பகுப்பாய்விலும் ஒரு தெளிவான செய்தி மறைந்துள்ளது. இந்தியா இப்போது வெறும் பதிலளிக்கும் நாடு மட்டுமல்ல, மூலோபாய முன்முயற்சி எடுக்கும் திறனை அடைந்துவிட்டது. மேலே உள்ள வீடியோவுடன் நீங்கள் ஒத்துப்போகிறீர்களா? உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். நன்றி நண்பர்களே, வாட்ச் செய்ததற்கு நன்றி. ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.